ரிவானா திடபல சரபல கதிரபலந்தரா ரிவானந்தரபல சரபல கதிரமன கதுராணியா ரிவானந்தரப சரபல கதிரா. ஆமென். அநேகர் தங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அசதிக்குள்ளாக, ஆவிக்குரிய அசதிக்குள்ளாக என்ன செய்கிறார்கள், காணப்படுகிறார்கள். இன்றைக்கு ஒரு வினோதமான ஒரு கூடி வருகுதல் இந்த நாட்களிலே பெருகி வருகிறது. அதுதான் ஆன்லைன் ஜெபம். இந்த ஆன்லைன் ஜெபம் அநேக கிறிஸ்தவர்களை சோம்பேறிகளாக என்ன செய்திருக்கிறது, மாற்றியிருக்கிறது. ஆன்லைன் ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அந்த காலங்களிலே ஒரு சபையிலே கூடி வருவார்கள், ஒரு வீடுகளிலே கூடி வருவார்கள். ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்து என்ன செய்வாங்க, அங்கே நல்லா இருக்கீங்களான்னு விசாரித்து அவர்கள் ஜெபிக்கிற அந்த அனுபவம் மிக மகிமையான ஒரு அனுபவமாக இருக்கும். தெய்வ பிள்ளைகள் ஒரு 2 பேராவது 3 பேராவது இருக்கிறார்கள் என்றால் அழகா வட்டமிட்டு அவர்கள் என்ன செய்வார்கள், ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்து அவர்கள் போராடி ஜெபிக்கிறவர்களாக இருப்பார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களில் ஆன்லைன் ஜெபம் என்று சொல்லி ஒரு மோசமான ஒரு காரியங்கள் இருக்கிறது. அது தவறல்ல, அதில் நன்மையும் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது. தீமை அதிகமாக காணப்படுகிறது என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அங்கு தேவனுடைய சமூகத்தை உணர்கிறவர்கள் கொஞ்சம் பேர் தான். தம்முடைய ஜெபம் என்று சொல்லிவிட்டு அநேகர் என்ன செய்வார்கள், தம்முடைய காரியங்களை செய்வதை இந்த ஆன்லைன் ஜெபத்திலே நாம் பார்க்கிறோம். ஆன் பண்ணி வச்சுட்டு வேற ஏதோ வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க, பல காரியங்களை செய்வார்கள். ஆன்லைன் ஜெபத்துல இருக்கிறேன், ஆனா தன்னுடைய கழுத்துல அந்த ஹெட்செட்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மாட்டிட்டு என்ன செய்வாங்க, ஆமேன் அல்லேலூயான்னு சொல்லிட்டு பாத்திரங்கள் கழுவுறவங்க இருக்காங்க. ஆமேன் அல்லேலூயான்னு சொல்லி காப்பி குடிச்சிட்டு அப்படியே எங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. பிரியமானவர்களே, இந்த ஆன்லைன் ஜெபம் என்கிற அந்த ஒரு ஜெபம் நான் நினைக்கிறேன் அதுல கொஞ்சம் நல்ல காரியம் இருக்கு. அதனால அது ஒரு சாத்தானுடைய தந்திரன்னு தான் நான் நினைக்கிறேன். தேவ நாமத்திற்கு மேம்படுவதாக. நேருக்கு நேர் பார்த்து தேவ சமூகத்திலே உட்கார்ந்து ஒரு வட்டமிட்டு தேவனுடைய சமூகத்தில் ஜெபிக்கிற ஒரு ஜெபம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே ஒரு நேராக வந்து, ஒரு காலத்துல இந்த இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் இல்லாத ஒரு காலத்துல ஒரு ஜெபத்திற்காக தேடி போவார்கள். ஒரு இடத்துல ஒரு வீட்டிலே ஒரு ஜெபம் நடக்கிறது என்று சொன்னால் அங்கு 2 பேராவது 3 பேராவது கூடி ஜெபிப்பதற்காக அந்த வீட்டை தேடி போவார்கள். அந்த வீட்டார் இன்னொரு சகோதரி வீட்டுக்கு என்ன செய்வார்கள், தேடி வருவார்கள். ஒரு கிறிஸ்துவினுடைய அன்பை வளர்த்துக் கொள்வார்கள். கிறிஸ்துவுக்குள் இருக்கிற ஒரு ஆவிக்குரிய அனுபவத்தை அவர்கள் வளர்த்திக் கொள்வார்கள். நேருக்கு நேராக நின்று போராடி ஜெபிக்கிற ஒரு அனுபவம் ஆதி காலங்களிலே இருந்தது. என்றைக்கு இந்த ஜூம் மீட்டிங் என்று சொல்லி ஒரு காரியம் இந்த கொரோனா காலங்களில் வந்ததோ அதிலிருந்து எல்லாரும் சோம்பேறி ஜெப வீரர்களாக மாறிவிட்டார்கள். அவங்க ஆன்லைன்ல திறந்து வச்சுட்டு என்ன வேணாலும் பண்ணிட்டு இருப்பாங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
பிரியமானவர்களே, அதை நடத்துகிறவர் ஆன்லைன்ல இருக்கிறார், அவர் ஆன்லைன்ல இருக்கிறார் அப்படின்னு நினைச்சுக்குவார். ஆனா இவர் வேற ஏதோ பண்ணிட்டு இருப்பார். பிரியமானவர்கள், மிக மோசமான ஒரு தந்திரமான சாத்தானுடைய தந்திரமான ஒரு காரியங்கள் அதிலே நுழைந்திருக்கிறது. தேவ நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதனால் நாம் தேவ பிள்ளைகள் ஒவ்வொரு இடங்களிலும் கூடி கூடி ஜெபிக்க வேண்டும். வட்டமிட்டு ஜெபிக்கணும். எப்படி ஜெபிக்கணும்? வட்டமிட்டு கரங்களை கோர்த்து ஒருவர் முகத்தை ஒருவர் பார்க்கிற அளவுக்கு நாம் தேவனுடைய சமூகத்திலே போராடி ஜெபிக்கிற அந்த அனுபவத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. அருமையான தேவ பிள்ளையே, உன் ஜெபத்திற்கு பதில் உண்டு என்பதை முதலாவது விசுவாசிப்பாயாக. உன் ஜெபத்திற்கு கர்த்தர் என்ன செய்வார்? நிச்சயமாக பதில் தருவார். அதனால்தான் ஆண்டவர் கூடி வருகிற மக்கள் நடுவிலே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஒரு தேவாதி தேவன் ஒரு கூடி வருகிற மக்கள் மத்தியில வர காரணம் என்ன? அவர்கள் மேல் அன்பு வைத்திருக்கிறார், அவர்களை நேசிக்கிறார், அவர்களுக்கு தேவையான நன்மையான காரியங்களை அப்படி ஜெபங்களிலே என்ன கேட்கிறார்கள் என்கிற ஒரு அனுபவம் அவர் கவனிக்கும்படியாக அவர் வருகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற துன்பமான அனுபவங்களை மாற்ற விரும்புகிறார். நாம் நம்முடைய வாழ்க்கையில கண்களை மூடி, ஆண்டவரே.